Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நத்தம் மனை இல்லை புறம்போக்கு அப்படிங்கிறதுக்கு ரெண்டான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நத்தம் மனை அதுக்கப்புறம் புறம்போக்கு அப்படின்னு ரெண்டுக்குமே வந்து வேறுபாடு இருக்குது. ஸோ இது நிறையா பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு நத்தமனை அப்படின்னா இது கிராம மக்கள் குடியிருப்பு பயன்பாட்டிற்காக அரசால் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலம் தான் வந்து இதை வந்து நத்தமனைன்னு சொல்கிறோம். இதை வந்து கிராம நத்த நிலம் இல்லை நத்தமனை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இவங்க வந்து பட்டா வழங்குறதுக்கு இந்த நிலத்தை வந்து கவர்மெண்ட் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ரொம்ப நாள் வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து தங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பட்டாவை வந்து கொடுத்துருவாங்க. அதாவது அரசுக்கு சொந்தமான நிலம் தான், ஆனால் அது கிராம மக்கள் பயன்பாட்டிற்காக அரசு வச்சிருக்கிற நிலம். ரெவன்யூ ரெக்கார்டில் இதை கிராம நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கு, பத்திரப்பதிவு செய்யறதுக்கெல்லாம் வந்து இதுக்கு வழிவகை இருக்குது. இதுக்கான சட்டம் பார்த்திங்க அப்படின்னா Tamil Nadu land encroachment act 1905 அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வில்லேஜ் நத்தம் செட்டில்மெண்ட் ஸ்கீமும் வந்து இருக்குது. இதே புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது என்னென்னா அரசு பயன்பாட்டிற்காக எடுத்திருக்கிற நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மக்களுக்கு வந்து குடியிருக்கிறதுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதாவது கிராம நத்தம் அப்படிங்கிறது அரசோட நிலம், மக்களுக்கு கொடுக்கறக்காக வச்சிருக்கிறது. புறம்போக்கு அப்படிங்கிறது அரசு அதோட பயன்பாட்டிற்காக வச்சிருக்கிற நிலம் தான் வந்து புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து சாலை புறம்போக்கு, இல்லை வந்து குளம் கொட்டைக்காக உண்டான புறம்போக்கு, இல்லை வந்து ஓடை புல்வெளி அரசு வழி இதுக்கு உண்டான புறம்போக்காக வந்து இருக்குது. இதுக்கு வந்து பட்டா வந்து வழங்க முடியாது. இதை வந்து விற்பனையும் வந்து செய்ய முடியாது. இதை வந்து நம்ம ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க அப்படின்னா என்க்ரோச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் மூலமாக உங்கள் மேலே நடவடிக்கை இருந்து எடுப்பாங்க. இப்போ நத்தம் இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப நாளாக தங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா வந்து கொடுப்பாங்க. அந்த பட்டா வாங்குறதுக்கு நீங்கள் வந்து என்னென்ன வேணும் அப்படின்னா அந்த கட்டடத்தோட ரசீது வந்து வேணும். அதாவது கட்டிட வரி ரசீது, ஹவுஸ் டேக்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா EB கனெக்ஷனோட உங்கள் பேரில் இருக்கணும். இல்லை வாட்டர் டேக்ஸ் இல்லை ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் வந்து கட்டியிருக்கீங்க அப்படின்னா அது உங்கள் பேரில் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் ration card, Aadhaar card, address proof இதெல்லாத்தையுமே வந்து சேர்த்து நீங்கள் வந்து தாலுக்கா ஆஃபீஸில் இல்லை ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் RDO அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட பட்டா வேணும் அப்படின்னு நீங்கள் மனு கொடுக்கணும். அந்த மனுவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த நத்தலாண்டில் ரொம்ப நாளாக வந்து வச்சுட்ருக்கேன், இது வந்து எனக்கு பட்டா போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த ஸ்கீம் மூலமாக வந்து உங்களுக்கு பட்டா வந்து போட்டு தருவாங்க. இது மூலமாக வர்ற பட்டாவை நீங்கள் உடனே வந்து விற்க முடியாது. ஒருவேளை நீங்கள் கம்யூனிட்டி பேசிஸில் அந்த பட்டாவை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த பட்டாவை வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து அதே கம்யூனிட்டி ஆளுகளுக்கு தான் வந்து விற்க முடியும். அதுவும் வந்து உடனே வந்து விற்க முடியாது. விஇஓட்ட ஒரு NOC வாங்கிட்டு ரொம்ப நாள் கழித்து தான் வந்து அதை விற்க முடியும். அதே மாதிரி புறம்போக்கு லெவலில் எந்த ஒரு நிலைமையிலையும் வந்து நீங்கள் பரியல் கிரவுண்டு, அதாவது வந்து சுடுகாடு, அதுக்கப்புறம் ப்ளே கிரவுண்டு, அடுத்து வாட்டர் லேண்டு, அதாவது நீர்வழி பாதை, இதையெல்லாம் வந்து எந்த டைம்லேயும் வந்து உங்களால் வந்து பட்டா வந்து வாங்கிட முடியாது. ஸோ அந்த புறம்போக்கு நிலங்களில் கண்டிப்பாக வந்து பட்டா வாங்கினீங்கனாலும் செல்லாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.